வணக்கம் and welcome to Gowri's Adupangarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சுவையான மீன் ஃப்ரை எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு 2 கிலோ அளவுக்கு பாறை மீன் எடுத்திருக்கோம். அதை வந்து நம்ம வெளியிலேயே வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கழுவுறதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரைக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு மீன் மசாலா வந்து கடையில் வாங்கினது தான், அதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அந்த மீன் மசாலாவேல காரம் இருக்கும், கொஞ்சம் பத்தாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ராவாக தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சாறை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து பார்த்திங்கன்னா மசாலாலே இருக்கும், அதனால் அதுக்கு பார்த்துக்கிட்டு குறைவாக சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சம் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கைவிட்டு லம்ஸ் இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இது மாதிரி பெசரி விட்டுக்கோங்க.
நிறுத்திட்டியா?
இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது மாதிரி மீனில் வந்து ரெண்டு சைடும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க, எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இது மாதிரி நம்ம எல்லா மீன்லேயுமே எடுத்து போட்டுடலாம். இது மாதிரி மசாலாவை எல்லா மீன்லேயும் அப்ளை பண்ணிவிட்டு மூடி வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து 1 மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறி வரட்டும். இப்போ நம்ம மீனை பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு இரும்பு சட்டி வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மீனை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம்.
ஒன்று வேணுமா அக்கா?
இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மீன் ஃப்ரை ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.